Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜனவரி 6, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்று காலை ஜனவரி 6ஆம் தேதி காலை செங்கல்பட்டு, புதுச்சேரி போன்ற பகுதிகளில் மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகி வந்தது. பிற்பகலுக்கு பிறகு மத்திய கடலோர மாவட்டங்களான மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர் போன்ற மாவட்டங்களின் பல்வேறு இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பதிவாகி வருகிறது. தற்போது துவங்கியிருக்கும் இந்த இறுதிச் சுற்று வடகிழக்கு பருவமழை குறிப்பாக ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஜனவரி 7, 8 ஆகிய தேதிகள்ல பாத்தீங்கன்னா தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும், ஒரு சில இடங்கள்ல கனமழையும், ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். குறிப்பாக ஜனவரி 7 நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நாளை பாத்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் பகுதிகளின் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை ஒரு 3 மணி நேரத்தில் 15 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல டெல்டா மாவட்டங்களை எடுத்துக்கொண்டால் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல ஜனவரி 9ஆம் தேதி வரைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி 7, 8 ஆகிய தேதிகள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு மழை பதிவாகும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழையும் பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி 9, 10 ஆகிய தேதிகள்ல தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல கனமழை எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக இந்த சுற்று வடகிழக்கு பருவமழை ஜனவரி 10ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. இந்த இறுதிச் சுற்றுடன் வடகிழக்கு பருவமழையும் தமிழகத்திலிருந்து பின்வாங்க தொடங்கிவிடும். ஜனவரி 11ஆம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்துல பனிப்பொழிவும் வறண்ட வானிலையும் துவங்கக்கூடும். தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், அதாவது வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், அதாவது அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்ல அடுத்த 2-3 நாட்கள் ஜனவரி 7, 8, 9 ஆகிய தேதிகள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். லேசானது முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல சற்றே கனமழையும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நன்றி.